அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட் செய்த பூரியும் நான் செய்த உருளைக்கிழங்கு மசாலா தான் பார்க்க போகிறோம். மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால என் ஹஸ்பண்ட் பூரி சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் அவசரமாக என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கோ அதை வச்சு செஞ்சிடலான்னு ட்ரை பண்ணியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் கோல்டுங்கிறதுனால வாய்ஸ் முன்ன பின்ன இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பக்கம் மசாலுக்கு தேவையான ஆனியன்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் ரெண்டு கப் கோதுமை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிடுவாங்க. அவங்க தான் இன்றைக்கி பூ பூரிக்கான மச மாவும் பிசைஞ்சிருக்காங்க. பூரிக்கு அவங்க தான் தேய்ச்சி கொடுக்குறாங்க. அடுத்ததாக ஒரு குக்கரில் மீடியம் சைஸில் ஒரு ஆறு உருளைக்கிழங்கும் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு போ உப்பு சேர்த்து மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் சூடாக இருந்துச்சு, சரி டைம் ஆயிடுச்சுன்றதுனால அப்படியே சூடோடையே எடுத்துட்டேன். ஆற வச்சு அதுக்கப்புறம் தோல் நீக்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா செய்ய ஆரம்பித்தாச்சு. அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு பருப்பு, சீரகம் இதெல்லாம் தாளிப்புக்கு கொடுத்துடலாம். இதோடு சேர்த்து நம்ம குழம்புக்கு போடுற கடலைப்பருப்பு சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் அதை இது இதில் மிஸ் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் நீங்கள் செய்கிறதா இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலையெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து இதோடு சேர்த்து ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி இதோடய சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இதில் காரத்துக்காக பச்சை மிளகா சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் பச்சை மிளகா இல்லை அப்படின்றதுனால நான் இன்றைக்கி மிளகாத்தூள் தான் காரத்துக்காக சேர்த்துக்க போகிறேன். பச்சை மிளகா சேர்க்குறதா இருந்தால் ஒரு மிளகா சேர்த்தா போதுமானது தான். இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வேக வச்சிருக்க உருளைக்கிழங்க மசிச்சு எடுத்துக்கலாம். வெங்காயமும் வந்து பொன்னிறமாக அந்த மாதிரியெல்லாம் வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி வதங்கினா வந்து குருமா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஓரளவுக்கு வெங்காயம் வந்து வதங்கினா போதுமானது. அப்படி வதக்குனா மட்டும்தான் இந்த உருளைக்கிழங்கு வ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த கடித்து சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும். எண்ணெய் நான் ஊற்றுனது காண பத்தலை அப்படின்றதுனால நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து வதக்கி விட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லி வதக்கி விடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பாத் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், காரத்துக்காக வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்தா மிளகாய்த்தூள் சேர்க்க வேண்டியதில்லை. நான் சேர்க்காததுனால ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலெலாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டே நிமிஷம் வதக்கி விட்டுருவோம். அந்த மசாலோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். அந்த தக்காளி பழம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். குருமா உண்மையிலே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
சில பேர் தக்காளி பழம் சேர்க்க மாட்டாங்க. நான் ஒரு சின்ன சைஸில் ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துப்பேன். அந்த ஒரு லைட் லைட்டான ஒரு புளிப்பு டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கணும். ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வ வேக விட்டுறணும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்து இதோட பரட்டி எடுத்துக்கலாம். நல்லா மசாலாவோட பரட்டி விட்டுட்டு ஒரு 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 நிமிஷம் நல்லா அடுப்புலேயே வச்சு நல்லா பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டு அந்த மசால் வந்து உருளைக்கிழங்குல எல்லாம் கலந்ததுக்கப்புறமேட்டு நம்ம வந்து த தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு எல்லாமே செக் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு மசால் பொறுத்தளவுக்கு தண்ணி அதிகமாக சேர்த்து சேர்க்க தேவை இருக்காது. ஏன்னா கட்டியாக இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு உருளைக்கிழங்கு மசால் கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். ஏற்கனவே அதுக்கப்புறம் சமைச்சு முடித்ததுக்கப்புறம் ரொம்பவே கட்டியாயிரும். அதனால் தண்ணியை வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு பாப்பா வந்து இஞ்சியும் பூண்டும் நறுக்கி கொடுத்துட்டாங்க. அதை அப்படியே உரித்து கொடுத்துட்டாங்க. நான் தான் கட் பண்ணிவிட்டு அதை கத்தியோடையே ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணி அந்த மசாலாவோட சேர்த்துக்கிட்டேன். இது ஆரம்பத்திலே சேர்த்தா நல்லாயிருக்கும். எனக்கு அவசர சமையல் அப்படின்றதுனால அப்படி தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பூரி உரு உருளைக்கிழங்கு மசால் அப்படின்னா நல்ல காம்பினேஷன். பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அது மாதிரி பாப்பா ரெண்டு பேருக்குமே பூரி ரொம்பவே பிடிக்கும். ஆனால் என்ன, நம்ம வீட்டில் நைட் மட்டும்தான் எப்போவுமே பூரி செய்வோம். காரணம் என்னென்னா, பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம எப்போவும் சாப்பிட்றது கிடையாது. ஜூஸோடு நிப்பாட்டிக்கிடுவோம். மத்தியானம் சாப்பாடு மட்டும்தான். நைட்டு வந்து என் என் வீட்டுக்காரர் தேய்ச்சி போட்டால் தான் பூரி. அதனால நான் எப்போவுமே நைட்டு தான் பூரி செய்வோம். இப்போ உருளைக்கிழங்கு மசாலோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு எல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெந்தால் போதும். அதில் வந்து உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிரும். நான் உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடுறேன். ஃபைனலாக வந்து இந்த உருளைக்கிழங்கு மசால் திக்காக இருக்கணும் அப்படின்னா நம்ம கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லா கரைச்சி விட்டு இதில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே உருளைக்கிழங்கு மசாலா திக்காக கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து பொரிக்கடலையை ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா அரைச்சி கூட போட்டுக்கலாம். கடலை மாவு இல்லைன்னா நான் வந்து ரெண்டுமே செய்யாமல் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்து அதை தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டு இதில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு மசாலா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த சைடில் என் வீட்டுக்காரர் வந்து பூரி தேய்ச்சிட்ருக்காங்க. என் பாப்பாவுக்கு எங்கள் அவங்க அப்பா செய்கிற பூரி தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க போடுற பூரி வந்து பொஃபியாக வருமா. எப்பா எனக்கு பொஃபியாக வேணும் அப்படின்னு கேட்பா. அதனால அவங்களே எப்போவுமே பூரி செய்வாங்க. இப்போ ஸ்டார் பூரி செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், நைஃப் வச்சு கட் பண்ணிகிட்ருக்காங்க ஸ்டார். பார்க்கலாம் ஸ்டார் பூரி எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி டிசைன் பண்ணி பாப்பாவுக்கு கொடுத்தோம் அப்படின்னா பாப்பா நல்லாவே சாப்பிடுவா. அதனால ஏதாவது டிசைன் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிட வச்சுருவாங்க.
அதனால தான் ஏதாவது அப்பா செய்யட்டும், அப்பா செஞ்சால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாப்பா சொல்லுவாள். ஸ்டார் எந்த அளவுக்கு வருதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டார் இந் இந்த வந்துட்டுருக்கு. இந்த அளவுக்கு தான் ஸ்டார் வந்திருக்கு. சரி பார்ப்போம், போ பூரி பொஃபியாக வருதா எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஸ்டார் வந்து தட்டில் ஒட்டிட்டு வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். ஸ்டார் ஒரு வழியாக வந்துட்டது. அவங்களும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்ருக்காங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. அது நானும் மல்லி இலையை கட் பண்ணி நம்மளோட உருளைக்கிழங்கு மசாலுக்கு ஃபைனல் டச் கொடுத்தாச்சு. உண்மையிலே இப்படி ஒரு உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சால் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய நான் மிஸ் பண்ணியிருக்கேன் மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா வீட்டில் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நான் செஞ்சுட்டேன். நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. பூரியும் ரெடி ஆகிடுச்சுன்னா உட்காந்து சாப்பிட்லாம். அடுத்ததாக என்னோடய ஹஸ்பண்ட்க்கு தான் நம்ம ஹெல்ப் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி அவங்க தேய்ச்சி கொடுத்துட்ருக்காங்க. நான் போட்டு எடுத்துட்ருக்கேன். எப்படி பூரி தேய்ச்சி கொடுக்குறாங்க, எப்படி பூரி வருது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து இந்த கோதுமை மாவு பார்த்திங்கன்னா நம்ம ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய கோதுமை தான். அதை வாங்கி கழுவி காய வச்சு அரைச்ச கோதுமை தான். அதிலே உண்மையிலே சூப்பராக பூரி வந்து இந்த மாதிரி நல்லா பொஃபியாகவே வரும். நான் வந்து அவ்வளோவா கடையில் வாங்கி யூஸ் பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் க ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய கோதுமையே யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா பேசிக்கலி I'm கஞ்ச பிஸ்னாரி அப்படி தான் சொல்லணும். காசை செலவு பண்ணணுன்னாலே ரொம்ப யோசிப்பேன். பூரிக்கு எப்போவுமே தேய்க்கிறது வந்து கொஞ்சம் தடிமனாக தேய்க்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அப்படி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு அதுக்கு மேலே எண்ணெய் அள்ளி ஊற்றினோன்னா நல்லா பொஃப்னு வரும். இந்த டைப்பில் பூரி செஞ்சால் நம்ம பூரியும் சூப்பராக இருக்கும். இதே டைப்பில் குருமாவும் செஞ்சால் குருமாவும் சூப்பராக இருக்கும். ஒன்றொன்னா தேய்ச்சி போட்டு ஃபைனலாக சாப்பிட்லாம். இப்போ என்னோடய வீட்டுக்கார் செய்த பூரியும் என்னோடய உருளைக்கிழங்கு மசாலாவும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.